நிலவட்டுமாக என்று கூறி ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, நாம் சென்ற மாதம் ரபியுல் அவ்வல் மாதம் என்பதால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய வாழ்க்கைகளை பற்றியும் அவர்களது வாழ்வில் இருந்த முக்கியமான சில அம்சங்களை பற்றியெல்லாம் ஜும்மாவுடைய பயானிலே நாம் பேசினோம், கேட்டோம். இப்பொழுது ரபியுல் அவ்வல் மாதத்தை நிறைவு செய்து அதற்கு அடுத்த மாதமான ரபியுல் ஆஹிர் மாதத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். சங்கையானவர்களே, ஒரு சமுதாயம், அந்த சமுதாயம் எப்போது முன்னேறும் என்று சொன்னால் தனது முன்னோர்களினுடைய வரலாறுகளை அந்த சமுதாயம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் உங்களது குழந்தைகளுக்கு உங்களது தந்தையின் பெயரையும் உங்களது வம்சங்களின் வந்த முன்னோர்களின் பெயர்களையும் கற்றுக் கொடுங்கள் என்று சொன்னார்கள். காரணம், அப்பதான் தான் எந்த குடும்பம், தான் வந்த பாரம்பரியம் எப்படிப்பட்டது என்ற அந்த ஞானம் எப்போது ஒரு மனிதனுக்கு இருக்குமோ அந்த மனிதன் அந்த குடும்பத்தினுடைய அந்த பாரம்பரியத்தை காக்கக்கூடியவனாக, நல்லவனாக இருப்பான். சங்கையானவர்களே, அந்த அடிப்படையில் இஸ்லாம் தனது வரலாறுகளை பாதுகாத்து வைத்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக நாம் பின்பற்றுகிற ஹனஃபி மதுஹப். மதுஹப்னு சொன்னா முதல்ல என்ன அப்படின்னு சொன்னா ஒரு வழி. அல்லாஹு தாலா குரானின் மூலம், ஹதீஸின் மூலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான பல்வேறு அம்சங்களை நமக்கு சொல்லி தந்து விட்டார்கள். அந்த விஷயங்களை பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால் வெறுமனே பின்பற்ற முடியாது. இன்னைக்கு நம்ம ஸ்கூல்ல போற பசங்களை பார்க்குறோம், பாட புத்தகங்கள் இருக்கிறது, இத்தனை மாசத்துக்குள்ள இவ்வளவு சிலபஸ், இவ்வளவு பாடங்களை முடித்து விட வேண்டும் என்று ஒரு திட்டம் இருக்கிறது. காலையிலிருந்து மாலை வரை ஒவ்வொரு பாடத்தையும் ஒவ்வொரு ஆசிரியர் இவ்வளவு நேரம் சொல்லி பாடம் நடத்துகிறாங்க. ஆனாலும் கூட மாணவர்கள் அந்த பாட நூல்களை வைத்தும் ஆசிரியர் பாடம் நடத்துவதை மட்டும் வைத்து ஒரு மாணவன் தேர்வில் நல்ல மதிப்பெண்களை பெற்றுவிட முடியாது. நம்ம அந்த புக்ஸுக்கெல்லாம் பார்க்குறோம், என்னென்னா அதுக்கெல்லாம் உரைகள், அதில் உள்ள அந்த பாடங்களுக்கு உண்டான கேள்விகளுக்கு பதில். என்னதான் பாட புத்தகத்தை வாங்கி தந்தாலும் அதோட என்ன செய்யணும்னா ஒவ்வொரு மொழிக்கும் ஒவ்வொரு உரையையும் நம்ம வாங்கி தரணும். தமிழுக்கு நோட்ஸ் எது, இங்கிலீஷுக்கு எது, அதை படிக்கும் போதுதான் மாணவர்கள் தெளிவு பெறுவார்கள். அதுபோலதான் அல்லாஹ் குரான்ல அகீமுஸ் ஸலா, தொழுகையை நிறைவேற்றுங்கள் என்று சொல்லிவிட்டார். ஒருத்தர் அதை மட்டும் படிக்கிறாரு, அகீமு ஸலா, தொழுகையை நிறைவேற்றுங்கள். எப்ப தொழுகணும், எந்த நேரத்தில் எந்த தொழுகையை தொழுகணும், எத்தனை ரக்காயை தொழுகணும், இந்த அறிவுகளை எங்கிருந்து பெற பெற முடியும் என்று சொன்னால் ஹதீஸிலிருந்து தெரிஞ்சுக்கலாம். ஹதீஸிலும் பெற முடியாத சில தெளிவுகள், பெற முடியாத தெளிவுனா ஹதீஸில் அதுக்கு பதில் இல்லை அப்படின்னு அர்த்தம் அல்ல, அதை புரிந்து கொள்ளுகிற அளவு அறிவாற்றல் நமக்கு இல்லை என்பதுதான் அர்த்தம். அப்ப அந்த ஆற்றலை அல்லாஹ் யாருக்கு தந்தான்னு சொன்னா இமாம்களுக்கு தந்தான். அந்த வரிசையில தான் இமாம்கள் தன்னுடைய முழு வாழ்நாளையும் மார்க்க சட்டங்களை தொகுப்பதற்காக, அதை பாதுகாப்பதற்காகவே தனது வாழ்நாளை கழித்தார்கள். அப்படி கழித்த அந்த இமாம்களுடைய வழியில் வந்ததுதான் மதுஹபுகள். நம்ம ஹனஃபி மதுஹப், நம்முடைய அந்த மதுஹபினுடைய இமாம் இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலை. அதே போல ஷாஃபி மதுஹப், இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலை. முழு உலகத்திலும் கிட்டத்தட்ட நான்கு மதுஹபுகள் பிரசித்தி பெற்றவை. அதில் ஹனஃபி மதுஹப், நாம் பின்பற்றுகிற இந்த ஹனஃபி மதுஹப் இருக்கிறது, இதுதான் முழு உலகிலும் அதிகமான மக்கள் பின்பற்றுகிற ஒரு மதுஹபாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்ப நம்முடைய அந்த மதுஹபை தோற்றுவித்த இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலை அவர்களது வாழ்வை நாம் தெரிந்திருக்க வேண்டும். அவங்களுடைய உண்மையான பேர் என்னன்னா அபூ ஹனீஃபா கிடையாது. அவங்களுடைய உண்மையான பேரு நுஅமான் இப்னு சாபித். சாபித்துடைய மகன் நுஅமான், அவங்க பேர் நுஅமான் தான். பிறகு ஏன் அவர்களுக்கு அபூ ஹனீஃபா என்று பெயர் வந்தது? இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலை அவர்களுக்கு மார்க்கத்தில் இருந்த, குரானில், ஹதீஸில், ஃபிக்ஹில் இருந்த ஆழமான அறிவின் காரணமாக மக்கள் அவர்களுக்கு சூட்டிய பெயர் தான் அபூ ஹனீஃபா. அபூ ஹனீஃபா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அதனுடைய முழுமையான பேர் அபூ மில்லத் ஹனீஃபா. ஹனீஃபானா தூய்மையான, மில்லத் அப்படின்னா மார்க்கம், தூய்மையான மார்க்கத்தின் தந்தை அப்படின்னு அர்த்தம். ஏன் இந்த பேர் வந்தது? அவர்கள் வைத்த பெயர் அல்ல, மக்கள் அவர்களுக்கு வைத்த பெயர் தான் இந்த அபூ ஹனீஃபா. சரி, அவங்க எங்க பிறந்தாங்க? கூஃபா என்ற அந்த நகரில் பிறந்தார்கள். இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எப்போது பிறந்தார்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகி எழுபது ஆண்டுகள் கழித்து, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வஃபாத்தானது ஹிஜ்ரி பத்துல. இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பிறந்தது ஹிஜ்ரி எண்பதில் பிறந்தார்கள். இன்னும் சொல்லப்போனா இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தாபியீன்களில் ஒருவராக இருக்கிறார்கள். தாபியீன் அப்படின்னு சொன்னா யாரு? யாரெல்லாம் சஹாபாக்களை கண்கொண்டு பார்த்தார்களோ ஈமான் கொண்டார்களோ அவர்கள்தான் தாபியீன்கள். இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலை அவர்களுடைய வாழ்க்கை சரிதியில் எழுதப்படுகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நெருக்கமாக இருந்த சஹாபாக்களில் ஒருவரான ஹசரத் அனஸ் இப்னு மாலிக் ரதி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூஃபா நகருக்கு வந்திருந்த போது இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலை அவர்கள் ஹசரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்தித்தார்கள். இன்னும் வரலாறில் எழுதப்படுது, கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு சஹாபாக்களை இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலை அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள். அப்ப அவங்க இமாம், அது மட்டுமல்ல, சஹாபாக்களை பார்த்த சஹாபாக்களுக்கு அடுத்த ஒரு சமுதாயமான தாபியீன்கள் என்ற பட்டியலிலும் இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வந்து விடுகிறார்கள். அவங்க பிறந்த குடும்பம் எப்படிப்பட்டது? உலமாக்கல் கிதாபுகளில் எழுதுவார்கள், கான மின் அஹ்லில் யசாரி வல்ஹினா. இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலை பாரம்பரியமாகவே வசதியான குடும்பத்தில் பிறந்தவர்கள். இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலை அவங்களுடைய தந்தையும் ஒரு வியாபாரி, தந்தையுடைய தந்தை தாதா அவரும் பெரும் ஜவுளி வியாபாரியாக திகழ்ந்தவர்கள். அதனால தான் வரலாறுல எழுதப்படுது, இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலை அவர்களுடைய தந்தை இறந்த போது மட்டும் இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலை அவர்களுக்கு அன்றைய கணக்குப்படி இரண்டு லட்சம் தீனார்கள் வாரிசு சொத்தாக கிடைத்தது. இன்னைக்கு அந்த ரெண்டு லட்சம் தீனாரை நம்ம கணக்கு போட்டோம்னு சொன்னா பல கோடிகள் மதிப்பு வரும். அது மட்டுமல்ல, அவங்க அத்தா நடத்திட்டு இருந்த அந்த ஜவுளி கடை அதுவும் இவங்களுக்கு கிடைக்கிது. அப்ப பாரம்பரியமாகவே இவர்கள் வசதியான ஒரு குடும்பத்தில் பிறந்தவர்கள். இவங்க ஆரம்பத்திலிருந்தே மார்க்க இல்ம கற்றுக்கொள்ளக்கூடியவங்களாக இல்லை. தினமும் என்ன செய்வாங்கன்னா வழக்கம் போல ஜவுளி கடைக்கு போகிறது, சாயந்தரம் வர்றது, இதுதான் அவங்களுடைய பிரதான வழக்கமாக இருந்தது. இப்போ அங்கிருந்த ஒரு இமாம் யாருன்னு சொன்னால் இமாம் ஷாபி ரஹ்மத்துல்லாஹி அலை, கூஃபா நகரத்தில் வாழ்ந்தவர்கள், பல சஹாபாக்களிடமிருந்து இல்மை கற்ற ஒரு மாபெரும் அறிஞர். முதல் முதல்ல இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள சந்திக்கிறாங்க. சந்திச்ச போது கேட்டாங்களாமா, தினம் வர்றீங்க போறீங்களே, எங்கே போறீங்க வர்றீங்க? இப்போ அவரு சொன்னார், இமாம் அபூ ஹனீஃபா, நான் ஜவுளி கடை, அதனால தினம் என்ன செய்கிற கடை வீதிக்கு போகிறேன் வர்றேன். இமாம் ஷாபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் கடைக்கு போயிட்டு வர்றதை நான் கேட்கல, மார்க்க இல்மை கற்றுக்கொள்ள உலமாக்களை ஆலிம்களை நீங்கள் சந்திக்கிறீர்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்களாமா, இல்லை அதுக்கு எனக்கு நேரம் இல்லை, குறைவு தான், நான் அதிகமான நேரத்தை கடையில் தான் செலவு பண்ணுறேன், என்னுடைய கடையில் தான் நான் செலவு செய்கிறேன். இதை கேட்ட இமாம் ஷாபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள், நான் உங்களை பார்த்தபோது உங்களிடம் அபாரமான ஒரு ஆற்றல் இருப்பதை பார்க்கிறேன். எனவே நீங்கள் அந்த ஆற்றலை வீணாக்கி விடாதீர்கள். உலமாக்களை சந்தித்து மார்க்க அறிவை கற்றுக்கொள்ளுங்கள். நான் சொல்ற இந்த விஷயத்துல நீங்க அசட்டையாக இருந்துடாதீங்க. இமாம் ஷாபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்ன இந்த வார்த்தை தான் இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களே சொல்றாங்க, அது வரைக்கும் எனக்கு இல்முல ஆர்வம் இல்லை, எப்ப இமாம் ஷாபியை சந்திச்சனோ அவங்க சொன்ன இந்த வார்த்தைகள் தான் என்னுடைய உள்ளத்தில் கல்வியினுடைய தாகத்தை, கல்வியினுடைய ஆர்வத்தை ஏற்படுத்தியது. அதுக்கப்புறம் வரலாறுல எழுதப்படுது, முதலில் குரானை தஜ்வீதுடன் மனனம் செய்கிறார்கள், அடுத்து ஹதீஸுடைய கல்விகளை கற்றுக்கொள்கிறார்கள், அதற்கடுத்து அரபு இலக்கணங்கள் கவிதைகளை கற்றுக்கொள்கிறார்கள். அதற்கடுத்து அந்த காலத்திலிருந்து ஒரு கலை என்னன்னு சொன்னா முனாதரா. முனாதரான்னு சொன்னா அசத்திய கொள்கையுடையவர்கள், அதே மாதிரி மாற்று மதத்தவர்கள், யகூதிகள், கிறிஸ்தீன்கள், நசாராக்கள், நெருப்பு வணங்கிகள், இவர்களிடத்தில் இஸ்லாத்தை பற்றி ஆணித்தரமாக விவாதம் செய்வது அந்த முனாதரா அப்படிங்கிற அந்த கலை இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பசரா, கூஃபாவுக்கு பக்கத்தில் இருந்த ஒரு நாடு தான் பசரா. அந்த பசராவில் தான் அந்த விவாத கலையை அறிந்த ஆலிம்கள் இருந்தார்கள். எனவே அந்த விவாத கலையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூஃபாவிலிருந்து பசராவுக்கு சென்று அந்த விவாத கலையையும் கற்றுக்கொள்கிறார்கள். இப்படி பல ஆண்டுகள் கழியுது. அதுக்கடுத்து என்ன செஞ்சாங்க, அந்த விவாத கலையையும் கற்று முடிச்சாச்சு. இறுதியாக ஃபிக்ஹ் என்ற அந்த விஷயத்தை கற்றுக்கொள்கிறார்கள். ஃபிக்ஹுன்னு சொன்ன மசாயில், நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகிற பல்வேறு சந்தேகங்கள், நம்ம ஒரு செயலை செய்யலாமா கூடாதா, இதற்கு மார்க்கம் என்ன சொல்கிறது, இதுதான் ஃபிக்ஹ். இந்த ஃபிக்ஹுடைய அந்த கலையை இறுதியாக கற்றுக்கொள்கிறார்கள். எவ்வளவு ஆழத்தை அல்லாஹ் அவர்களுக்கு தந்தான்னா, அவங்க வாழ்ந்த அந்த நகரம் கூஃபா என்ற அந்த நகரமே அன்றைய காலத்தில் இல்முடைய அறிஞர்கள் வாழ்ந்த ஒரு நகரம். எந்த பள்ளிவாசலுக்கு போனாலும் எங்க போனாலும் பார்த்தா தஃப்சீருடைய வகுப்புகள் நடக்கும். இன்னைக்கு நம்ம நம்முடைய பள்ளிவாசல்களை தொழுகைக்கு மட்டும் ஆக்கிட்டோம், அவ்வளோதான். அஞ்சு நேரம் தொழுகு முடிஞ்சால் பள்ளிவாசல் முடிஞ்சுச்சு. சாயந்தரம் கொஞ்ச நேரம் குழந்தைங்க மதரசாவுக்கு வர்றாங்க. ஆனால் அன்று கூஃபா அப்படி அல்ல. தொழுகை நேரம் முடிஞ்சா வயதானவர்கள் பெரியவர்கள் உட்கார்ந்து இன்னைக்கு மதரசான்னு போய் படிக்கிறாங்களே, அன்னைக்கெல்லாம் அப்படி இல்லை. ஒவ்வொரு பள்ளிவாசலும் மதரசாவாக இருந்தது. எப்படி ஒவ்வொரு முஸ்லீமும் தினமும் தொழிலுக்கு நேரம் செலவு பண்ணும், குடும்பத்துக்கு நேரம் செலவு பண்ணும் சொல்லி செலவு செய்கிறோமோ, அதுபோன்று அன்று வாழ்ந்த மக்கள் மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்கும் நேரத்தை செலவு செய்தார்கள். அப்ப அந்த கூஃபா நகரத்திலேயே பெரிய பெரிய இமாம்கள்லாம் இருந்தாங்களாமா. இமாம் சுஃபியான் சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலை, இன்னும் நிறைய மாமேதைகள் வாழ்ந்த ஒரு நகரம் தானாம். இப்ப எல்லாம் படிச்சு முடிச்சாச்சு. கடைசியாக அவங்களுடைய பிரதான உஸ்தாத் யாருன்னு சொன்னா இமாம் ஹம்மாத் ரஹ்மத்துல்லாஹி அலை. அவங்களிடத்துல போறாங்க, போய் இல்மை கற்றுக்கொள்கிறார்கள். எத்தனை நாள் எத்தனை வருடங்கள் கற்றுக்கொண்டார்கள்? வரலாறுல பதிவு செய்து பத்து வருஷம் அவங்க கிட்ட இருந்து படிச்சாங்களாமா. இது எப்பன்னா இதெல்லாம் படிச்ச பிறகு பத்து வருடங்கள் கல்வி கற்ற பிறகு ஒரு நாள் நினைச்சாங்களாமா, நம்ம தான் பத்து வருஷம் இமாம் இடத்துல இருந்து பாடங்களை எல்லாம் படிச்சாச்சு, அதனால இனி என்ன செய்யலாம்னா நம்ம ஊருக்கு போகலாம், போய் நம்முடைய அந்த வியாபாரத்தையும் பார்த்துக்கலாம், பார்த்துக்கிட்டே மக்களுக்கும் சேவைகள் செய்யலாம், நம்ம படித்த அந்த விஷயங்களை மக்களுக்கும் கற்றுக் கொடுக்கலாம் சொல்லி நினைக்கிறார்கள். ஆனாலும் இதை போய் உஸ்தாத் இடத்துல சொல்லணும், சிறிது தயக்கம். ஒரு நாள் இரவு நேரம், இன்னைக்கு பாடம் முடியிட்டு பாடம் நடந்து கொண்டிருக்கிறது. இமா உஸ்தாத் ஹம்மாது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மாணவர்களோடு மாணவராக இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் அங்கு உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். பாடம் முடிஞ்ச பிறகு இன்னைக்கு போய் உஸ்தாத் இடத்துல சொல்லிடணும், எனக்கு என்னை விடுங்க, நான் என்ன செய்யறேன், நான் ஊருக்கு போகிறேன், போய் கடையும் கவனிச்சுட்டு நான் படித்த அந்த விஷயங்களையும் மக்களுக்கு சொல்லி கொடுக்குறேன், இதை போய் அனுமதி கேட்கணும்னு நினைக்கிறாங்க. பாடம் நடத்தி முடிக்கிறாங்க. இமாம் ஹம்மாது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு ஒரு மரண செய்தி ஒன்று வருது. என்னென்னா, பசராவில் இந்த உஸ்தாதுடைய ஒரு சொந்தக்காரர் ஒருத்தர் இருக்கிறார். அவர் மிகவும் செல்வந்தர். அவர் மௌத்தாயிடுறார். அவருக்கு வாரிசுகள் யாருமே இல்லை. அவர் விட்டு சென்ற அந்த சொத்துக்களுக்கெல்லாம் வாரிசு யாருன்னா இந்த உஸ்தாது தான், ஹம்மாது தான். இப்போ தபாலில் எழுதி இருந்துச்சு, அவர் மௌத்தாயிட்டார், அதனால் நீங்கள் உடனே என்ன செய்யுங்க, பசராவுக்கு புறப்பட்டு வாங்க, இப்படி அந்த சொத்துக்களை எல்லாம் உங்கள் பேரில் தர்த்தீப் செய்ய வேண்டியது இருக்குன்னு அதை முடிச்சுட்டு நீங்கள் என்ன செய்யலாம், ஊருக்கு போயிடலாம். இப்போ இந்த செய்தியை பார்த்த உடனே பாட முடியுது. ஹம்மாது ரஹ்மத்துல்லா அலி அவர்கள் இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லா அலி அவங்கள கூப்பிடுறாங்க. அவர்களுடைய அந்த பாட வகுப்பறையில் பல்வேறு மாணவர்கள் இருந்தாலும் அபூ ஹனீஃபாவை கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு சொன்னாங்களாமா, நான் உடனடியாக பசராவுக்கு போக வேண்டிய தேவை இருக்குது, அதனால நான் போயிட்டு வர்ற வரைக்கும் என்ன செய்யுங்க, என்னுடைய இடத்துல நீங்கள் தான் இருக்கணும். இப்போ நான் வெளியே போகிறேன், என்னுடைய இந்த உஸ்தாதுடைய இடத்துல நீங்கள் தான் இருக்கணும், மாணவர்களுக்கு பாடமும் நடத்த வேண்டும், உங்களிடத்துல மக்கள் எல்லாம் வந்து கேள்வி கேட்பாங்க, மார்க்க சம்பந்தமான விஷயங்களை கேட்பார்கள், அதற்கெல்லாம் நீங்கள் என்ன செய்யுங்க, நீங்கள் தான் பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இமாம் ஹம்மாத் ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்கள் பசராவுக்கு சென்று விடுகிறார்கள். இப்போ இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லா அலைஹி எதை கேட்கணும்னு நினைச்சாங்களோ அதை கேட்க முடியல. இமாமுடைய அந்த உஸ்தாதுடைய அந்த இடத்துல இருக்கிறாங்க. மக்கள் எல்லாம் வந்து கேள்வி கேட்குறாங்க, பதில் சொல்றாங்க. ஆனால் அந்த என்னென்ன கேள்விகள் கேட்கப்படுகிறதோ, இவங்க என்ன பதில் சொன்னாங்களோ எல்லாத்தையும் ஒரு பேப்பரில் குறிச்சுக்கிட்டாங்க.
கிட்டத்தட்ட அவங்க திரும்பி வர்றது வரைக்கும் அறுபது கேள்விகள் அவர்களுக்கு கேட்கப்பட்டது. அந்த அறுபது கேள்விக்கும் பதில் சொல்லியிருந்தாங்க. அதையெல்லாம் குறித்து வச்சுட்டாங்க. அவர்களுடைய உஸ்தாத் இமாம் ஹம்மாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூஃபாவுக்கு திரும்பி வருகிறார்கள். வந்து சந்திக்கிறாங்க. சந்தித்த பிறகு தான் எழுதி வைத்திருந்த அந்த காகிதத்தை காண்பிக்கிறார்கள். உஸ்தாத் அவர்களே, நீங்க இல்லாதப்ப இந்த மாதிரி என்னிடத்துல அறுபது கேள்விகள் கேட்கப்பட்டது, அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லியிருக்கிறேன். கேட்ட கேள்விகளையும் நான் சொன்ன பதில்களையும் குறிப்பிட்டிருக்கிறேன். இதுல எத்தனை சரியானது எத்தனை தவறானதுன்னு பாருங்க. உஸ்தாத் அந்த பேப்பரை வாங்கி பார்க்கிறாரு. நாற்பது கேள்விகளுக்கு சரியான விடை, இருபது கேள்விகளுக்கு தப்பான விடையை எழுதியிருக்கிறாங்க, சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் முன்னால் என்ன நினைச்சாங்கன்னா, பத்து வருஷம் படிச்சுட்டோம் இதோட போயிடலாம்னு நினைச்சாங்க. இப்ப நாற்பது கிட்டத்தட்ட முக்காவாசி சரி கால்வாசி தப்பு. அதனால நினைச்சாங்களாம், இனி எனது ஆசிரியர் மரணிக்கும் வரை அவர்களோடு இருந்து நான் கல்வி பயணத்தை தொடருவேன். கிட்டத்தட்ட இமாம் ஹம்மாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மரணிக்கும் வரை அவர்களிடத்திலிருந்து கல்வியை கற்றுக்கொள்கிறார்கள். ஹம்மாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க மரணிக்கும் போது இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு வயது நாற்பது. கிட்டத்தட்ட பதினெட்டு வருடங்கள் இமாம் ஹம்மாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களிடத்திலிருந்து கல்வியை கற்றுக்கொண்டார்களாம். எனவே சங்கையானவர்களே, இன்னைக்கு சில ஒன்றும் தெரியாதவர்கள் மதுஹப் அப்படின்னா என்னன்னே தெரியாது, ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு தொப்பி போடக்கூடாது, அதை செய்யக்கூடாது, இதை செய்யக்கூடாது. மதுஹபை தோற்றுவித்த இமாம்கள் ஏதோ இன்னைக்கு மாதிரி ரெண்டு மூணு கித்தாபை படிச்சுட்டு அல்லது தமிழ் தர்ஜுமாவை படிச்சுட்டு அப்படி வந்து சட்டம் சொல்லிடல. தனது முழு வாழ்நாளையும் மார்க்கத்தினுடைய ஒவ்வொரு கலைகளையும் கற்றுக்கொள்வதற்காக செலவு செய்தார்கள். செலவு செய்ததற்கு பிறகு அவர்களுக்கு கிடைத்த அந்த அறிவை கொண்டுதான் அவர்கள் அந்த ஒவ்வொரு கேள்விக்கு அவங்க பதில் சொன்னாங்களாமா. எனவே சங்கையானவர்கள், இன்னும் பேசணும்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து அடுத்த வாரமும் இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றித்தான் பேசப்படும். எனவே நாம் இருக்கிற இந்த மதுஹப் என்பது ஏதோ ஒரு சாதாரண விஷயம் அல்ல. இமாம்கள் நமக்காக எளிமையாக ஆக்கி தந்திருக்கிறார்கள். அதெல்லாம் இருக்கிறனால தான் இன்னைக்கு ஒரு பிரச்சனை, அதை செய்யணுமா கூடாதா, கிதாப் எடுத்து பார்த்தோம்னா பதில் தெரிஞ்சிருது. இல்லை ஆய்வு செய்யணும், அதை செய்யணும், இதை செய்யணும், அது மிகவும் சிரமமாக இருக்கும். அந்த சிரமமெல்லாம் பின்னால் வருகிற மக்களுக்கு வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் நம்முடைய அந்த இமாம்கள் தனது முழு வாழ்நாளையும் செலவு செய்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். கடைசியை ஒன்னே ஒன்று சொல்லிட்டு முடிச்சிடுறேன். இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய காலம், ஒரு கணவர் தன்னுடைய மனைவியை பார்த்து இப்படி ஒரு த தலாக் சொல்றார். என்ன தலாக்னா, உலகத்திலேயே யாருமே ஒரு அமலை செய்யக்கூடாது, அப்படிப்பட்ட ஒரு அமலை நான் மட்டும்தான் செய்யணும், அந்த அமலை நான் செய்யாம விட்டுட்டேன்னா நீ தலாக் ஆயிருவ அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்போ அந்த அம்மா என்ன செய்யறாங்க, ஒவ்வொரு இமாம்களிடத்துலையா போய் கேட்குறாங்க, இப்படி என்னுடைய கணவர் ஒரு நிபந்தனையை சொல்லி அதை செய்யலைன்னா நீ என்னுடைய திருமணத்திலிருந்து தலாக் ஆயிருவேன்னு சொல்லி சொல்லிட்டாரு, அதுக்கு நான் என்ன செய்யறது, எந்த அமலை செய்யறது எல்லாம் போய் கேட்டால் யாருக்கும் பதில் தெரியல. நீ தலாக் ஆயிர வேண்டியதான், வேற வழி இல்லை. இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களிடத்துலையும் அந்த பெண்மணி போகிறாங்க. போய் விஷயத்தை சொல்கிறாங்க, இந்த மாதிரி என்னுடைய கணவர் இப்படி சொல்லியிருக்கிறாரு, உலகத்தில் ஒரே அமலை அவர் மட்டும்தான் செய்யணும், வேற யாரும் செய்யக்கூடாது. உலகத்தில் அப்படி ஏதாவது அமல் இருக்குதுங்களா? ஒருத்தர் இங்கே தொழுகிறாருன்னா இன்னொருத்தர் பூமியில் ஏதோ ஒரு பக்கத்தில் தொழுதுட்டு இருப்பார். குரான் ஓதலான்னு பார்த்தா இங்கே ஒருத்தர் குரான் ஓதனா பூமியில் எங்கேயாவது ஒருத்தர் குரான் ஓதிட்டு தான் இருப்பார். இப்போ கேள்வியை கேட்ட எல்லா இமாம்களும் அதுக்கு பதில் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. கடைசியா இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களிடத்துல அந்த கேள்வி வருது. அவர்களுக்கு இருந்த ஆழ்ந்த அறிவு ஞானம் சொன்னாங்களாமா, உன்னுடைய கணவரை நேரா காபத்துல்லாவுக்கு அனுப்பிச்சு வைங்க, அங்கெல்லாம் தவாப் செஞ்சுட்டு இருப்பாங்க, ஒரே ஒரு நிமிஷம் எல்லாம் தவாப் செய்யாதீங்கன்னு நிறுத்த சொல்லிட்டு அவரை தவாப் செய்ய சொல்லுங்க. உலகத்தில் ஒரே ஒரு காபத்துல்லா தான், அவர் மட்டும் தவாப் செஞ்சாருன்னா அந்த அமலை அவர் மட்டும்தான் செய்கிறார், உலகத்தில் வேறு யாருமே செய்ய முடியாது. அதை செஞ்சிட்டாருன்னா உன்னுடைய திருமண வாழ்க்கையை தொடரலாம், உன்னுடைய கணவர் என்ன செய்ய தேவையில்லை, தலாக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்ப இந்த அளவு அறிவு ஞானத்தை அல்லாஹு தாலா அவர்களுக்கு தந்திருந்தான். மற்றவங்கெல்லாம் இந்த கேள்விக்கு பதில் இல்லை என்று சொல்லிய போது இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு அல்லாஹ் தந்த ஞானம் உடனே பதில் சொன்னாங்களாம். அதனாலதான் அவங்கள பத்தி வரலாறுல இப்படி ஒரு ஆச்சரியமான செய்தி பதிவு செய்யப்படுது. அவங்க இமாம தொழுகு வைக்க மாட்டாங்களாமா. என்ன காரணம்னா, குர்ஆனினுடைய வசனங்களை ஓதுகிற போது அதனுடைய அர்த்தங்கள், அதை தாண்டி நான் என்ன செய்யறேன்னா அதுல என்ன சட்டங்களை எடுக்க முடியும் சொல்லி எனது சிந்தனை அங்கு சென்று விடுகிறது. எனவேதான் நான் எனது வாழ்நாளில் இமாமத் செய்வதில்லை அப்படின்னு சொல்லி இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களது வாழ்நாள்களை பற்றி கிதாபுகளில் பதிவு செய்யப்படுகிறது. எனவே சங்கைக்குரித்தானவர்களே, நம்முடைய இமாம்கள் என்பவர்கள் இப்படிப்பட்ட மேன்மைக்கும் இப்படிப்பட்ட புகழுக்கும் சொந்தக்காரர்கள். அவர்கள் வகுத்த அந்த வழியில்தான் இன்று நாம் மதுகபுகள் என்ற இந்த ராஜபாட்டையில் நாம் சென்று கொண்டிருக்கிறோம். எனவே இன்னைக்கு ஒரு சிலர் நுனிப்புல் மேஞ்ச மாதிரி ஏதோ ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அது கூடாது இது கூடாதுன்னு பேசுகிறார்களே, இது முற்றிலும் ஒரு தவறான விஷயம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மரணம் வரை அஹ்லு சுன்னத் வல் ஜமாத் என்ற இந்த உயர்ந்த கொள்கையில் கொள்கை பிடிப்போடு வாழ்ந்து மரணிக்கக்கூடிய உயர்ந்த பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
சுன்னத் தொழுகாதவங்க தொழுதுக்கணும்.